மாணவர்களே, நாம் ஓட்ட மின்னியல் என்ற அலகில் நிலை மின்னேற்றம் என்ற பகுதியை கற்க இருக்கின்றோம். நிலை மின்னேற்றங்களும் ஓட்ட மின்னியலும் ஒன்றுடன் ஒன்று தொடர்புபட்டவை. இவ்வலகை கற்பதன் மூலம் நீங்கள் நிலை மின்னேற்றங்கள் காவலி பொருளொன்றில் உரோஞ்சுவதன் மூலம் ஏற்றங்களை உருவாக்கலாம், அணுவின் உபதுணிக்கைகள், அவற்றின் ஏற்றங்கள், மின்னோட்டம் எவ்வாறு உருவாகின்றது ஆகிய விடயங்களை அறிந்திருப்பீர்கள். நிலை மின்னியலும் ஓட்ட மின்னியலும். மின்னியல் அடிப்படையில் இரண்டாக வகைப்படுத்தப்படும். ஒன்று நிலை மின்னியல், இரண்டு ஓட்ட மின்னியல். நிலை மின்னியல் ஸ்டாட்டிக் எலக்ட்ரிசிட்டி. பொருளொன்றின் மீது தேங்கியிருக்கும் ஏற்றங்கள் நிலை மின்னேற்றங்கள் எனப்படும். நிலை மின்னேற்றத்தை அறிந்து கொள்ளும் செயற்பாடுகள். செயற்பாடு 1. பானக்குழாயினை பருத்தி துணியினால் உரோஞ்சுதல். பானக்குழாயை பருத்தி துணியால் எவ்வாறு உரோஞ்ச வேண்டும் என்றது படத்தில் காட்டப்பட்டுள்ளது. இரண்டாவது படத்தில் உரோஞ்சிய பின் பருத்தி துணியில் எவ்வகையான ஏற்றமும் பானக்குழாயில் எவ்வகையான ஏற்றமும் உருவாகியுள்ளன என்பது காட்டப்பட்டுள்ளது. பானக்குழாயினை எடுத்து பருத்தி துணியால் நன்றாக உரோஞ்சுக. பானக்குழாயின் அருகே மிகச்சிறிய கடதாசி துண்டுகளை கொண்டு வருக. அவதானம், பானக்குழாயினால் கடதாசி துண்டுகள் கவரப்பட்டன. உரோஞ்சப்படாத புட்குழாயின் அருகே மிகச்சிறிய கடதாசி துண்டுகளை கொண்டு வந்தபோது அவற்றை கவரவில்லை. பருத்தி துணியிலுள்ள மறையேற்றங்கள் இலத்திரன்கள் பானக்குழாய்க்கு இடம் மாறியதனாலேயே பானக்குழாய் ஏற்றத்தினை பெற்றது, கடதாசிகளை கவர்ந்தது. இரண்டாவது செயற்பாடு சீப்பினால் தலைமயிரில் உரோஞ்சுதல். உரோஞ்சப்பட்ட சீப்பு ரெஜிஃபோம் உருண்டைகளை கவருவதை படத்தில் காண்கிறீர்கள். சீப்பு அல்லது பிளாஸ்டிக் கோலினை உலர்ந்த தலைமயிரில் உரோஞ்சுக. மெல்லிய கடதாசி துண்டுகள் அல்லது சிறிய ரெஜிஃபோம் உருண்டைகளுக்கு அண்மையில் கொண்டு வருக. அவதானம், உரோஞ்சப்பட்ட சீப்பு அல்லது கோலினால் அவை கவரப்பட்டன. உரோஞ்சப்படாத சீப்பு அவ்வாறு கவரவில்லை. செயற்பாடு 3. பெர்ஸ்பெக்ஸ் கோலினை பருத்தி துணியினால் உரோஞ்சுதல்.
பெர்ஸ்பெக்ஸ் கோல் பெறும் ஏற்றமும் பருத்தி துணி பெறும் ஏற்றமும் காட்டப்பட்டுள்ளது. பெர்ஸ்பெக்ஸ் கோலினை பருத்தி துணியினால் உரோஞ்சுக. மெல்லிய கடதாசி துண்டுகள் அல்லது சிறிய ரெஜிஃபோம் உருண்டைகளுக்கு அண்மையில் கொண்டு வருக. அவதானம், கோலினால் அவை கவரப்பட்டன. உரோஞ்சப்படாத கோல் அவ்வாறு கவரவில்லை. உரோஞ்சுவதனால் பொருட்களின் இயல்பில் ஏற்படும் மாற்றம். பொருட்களை உரோஞ்சும் போது அவை சிறிய கடதாசி துண்டுகள், தூசிகள் போன்றவற்றினை கவர்ந்து கொள்ளும் ஆற்றல் கிடைக்கின்றது. இக்கவர்ச்சி விசை உரோஞ்சும் போது நிலை மின்னேற்றத்தினால் கிடைக்கின்றன. பொருளொன்றில் நிலை மின்னேற்றங்கள் உருவாகும் விதம். ஒவ்வொரு பொருளும் அணுக்களால் ஆனது. அணுக்கள் புரோத்திரன், இலத்திரன், நியூத்திரன் ஆகிய உப அணுத்துணிக்கைகளால் ஆனவை. புரோத்திரன்கள் நேரேற்றமுடையனவாகவும், இலத்திரன்கள் மறையேற்றமுடையனவாகவும், நியூத்திரன்கள் ஏற்றமற்றனவாகவும் காணப்படுகின்றன. அணுவின் மையத்தில் கரு காணப்படுகின்றது. இதில் நேரேற்றமுடைய துணிக்கையான புரோத்திரன்களும் நடுநிலையான துணிக்கையான நியூத்திரன்களும் காணப்படுகின்றன. கருவினை சூழ வெவ்வேறு சக்தி மட்டங்களில் மறையேற்றமுடைய துணிக்கையான இலத்திரன்கள் வலம் பெறுகின்றன. உரோஞ்சுவதனால் பொருட்களின் இயல்பில் ஏற்படும் மாற்றம். பொருட்களினை உரோஞ்சும் போது அவை சிறிய கடதாசி துண்டுகள், தூசிகள் போன்றவற்றினை கவர்ந்து கொள்ளும் ஆற்றல் கிடைக்கின்றது. இக்கவர்ச்சி விசை உரோஞ்சும் போது ஏற்படும் நிலை மின்னேற்றத்தினால் கிடைக்கின்றன. பொருளொன்றில் நிலை மின்னேற்றங்கள் உருவாகும் விதம். அணுவின் அமைப்பை படத்தில் காண்கிறீர்கள். மையத்தில் கரு காணப்படுகின்றது. அதனைச் சூழ வெவ்வேறு சக்தி மட்டங்களில் இலத்திரன்கள் பயணம் செய்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு பொருளும் அணுக்களால் ஆனது. அணுக்கள் புரோத்திரன், இலத்திரன், நியூத்திரன் ஆகிய உப அணு துணிக்கைகளால் ஆனவை. புரோத்திரன்கள் நேரேற்றமுடையனவாகவும், இலத்திரன்கள் மறை ஏற்றமுடையனவாகவும், நியூத்திரன்கள் ஏற்றமற்றனவாகவும் காணப்படுகின்றன. அணுவின் மையத்தில் கரு காணப்படுகின்றது. இதில் நேரேற்றமுடைய துணிக்கையான புரோத்திரன்களும் நடுநிலையான துணிக்கையான நியூத்திரன்களும் காணப்படுகின்றன. கருவினை சூழ வெவ்வேறு சக்தி மட்டங்களில் மறையேற்றமுடையான துணிக்கைகளான இலத்திரன்கள் வலம் பெறுகின்றன. புரோத்திரன்களும் இலத்திரன்களும் சமனாக காணப்படுவதால் அணு நடுநிலையானதாக காணப்படுகின்றது. பொருட்களை உரோஞ்சும் போது அசையக்கூடிய இலத்திரன்கள் ஒரு பொருளின் மேற்பரப்பிலிருந்து அகற்றப்படுவதால் அப்பொருள் நேரேற்றத்தை பெறுகின்றது. இலத்திரன்களை பெற்ற பொருள் மறையேற்றத்தினை பெறுகின்றது.
செயற்பாடு 4. நிலை மின்னிலிருந்து மின்னோட்டம் உருவாகும் விதத்தை சோதித்தல். தேவையானவை: PVC குழாய் துண்டு 1, பொலித்தீன் துண்டு 1, நியோன் குமிழ் 1, கடத்துங்கம்பி, தாங்கி. இங்கு படத்தில் நியோன் குமிழ் PVC குழாயுடனும் புவித்தொடுப்பு செய்ய முடிவிடத்துடனும் எவ்வாறு கடத்தும் கம்பிகளை பயன்படுத்தி இணைக்கப்பட்டுள்ளது என்பதை காண்கிறீர்கள். செய்முறை: படத்தில் காட்டியவாறு நியோன் குமிழை கடத்தி கம்பிகளினால் தொடுத்து ஒழுங்கமைப்பை தயார் செய்க. நியோன் குமிழின் ஒரு முடிவிடத்தை நன்கு புவித்தொடுப்பு செய்க. PVC கோலை பொலித்தீனால் உரோஞ்சி மின்னேற்றுக. ஏற்றம் பெற்ற கோலை நியோன் குமிழின் முடிவிடத்துடன் தொடுகையுறச் செய்க. பரிசோதனையை பல தடவைகள் செய்து நியோன் குமிழின் ஒளிர்வை சோதியுங்கள். அவதானம்: நியோன் குமிழ் ஒளிர்ந்தது. முடிவு: பொலித்தீனால் உரோஞ்சப்பட்ட கோலில் நிலை மின்னேற்றங்கள் தேக்கி வைக்கப்பட்டுள்ளன. அது கடத்தியால் தொடப்படும் போது கடத்திக்கு குறுக்கே தேக்கி வைக்கப்பட்டுள்ள நிலை மின்னேற்றங்கள் அப்பால் பாய்ந்து செல்ல நேரிடுகின்றது. நியோன் குமிழினூடாக மின்னேற்றங்கள் பாய்கின்றமையால் அது ஒளிர்ந்தது. மின்னேற்றங்கள் இவ்வாறு பாயச் செய்யும் போது அது மின்னோட்டம் எனப்படும். கடத்தி ஒன்றினூடாக மின்னேற்றங்கள் பாய்தல் மின்னோட்டம் எனப்படும். பொழிப்பு: எல்லா பதார்த்தங்களும் அணுக்களால் ஆனவை. அணுவானது புரோத்திரன், இலத்திரன், நியூத்திரன் ஆகிய உப அணு துணிக்கைகளை கொண்டுள்ளது. புரோத்திரன் நேரேற்றத்தினையும் இலத்திரன் மறையேற்றத்தினையும் கொண்டுள்ளது. நியூத்திரன் ஏற்றமற்றது. ஒரு பொருளிலிருந்து இலத்திரன் அகற்றப்படும் போது அப்பொருள் நேரேற்றத்தினையும், பொருள் இலத்திரனை பெற்றுக்கொண்டால் அம்மேற்பரப்பு மறையேற்றத்தினையும் பெறும். பொருளொன்றின் மீது தேங்கியிருக்கும் ஏற்றங்கள் நிலை மின்னேற்றங்கள் எனப்படும். ஒரு கடத்தியினூடாக மின்னேற்றங்கள் பாய்தல் மின்னோட்டம் எனப்படும்.